இந்த தடவையும் கடகராசி கடகலக்ன பெண்கள் அவங்களை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். கடகம் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா அதோடைய அதிபதி சந்திரன். ஜாதக கட்டத்தில் சந்திரனுக்கும் சூரியனுக்கும் மட்டும்தான் தனி வீடுகள். அவங்க வேற யாரோடையும் தன்னுடைய வீட்டை வந்து அவங்க பகிர்ந்துக்கல. அப்போது கடகராசியின் அதிபதி சந்திரன் அப்படி சந்திரன்றது நீர், நீரை இந்த குணத்தை கொடுக்கக்கூடியது அவங்களுடைய ராசிநாதன், அதாவது சந்திரன். சந்திரன் தண்ணீர், அந்த தண்ணீர் கொடுக்கக்கூடிய அந்த கேரக்டர் தான் அந்த கடகராசி கடகலக்ன பெண்ணுடைய கேரக்டராகவும் இருக்கும். மன அழுத்தம் இல்லாத கடகராசி கடகலக்ன பெண்களே இல்லை எனலாம். எல்லா பெண்களுக்கும் உண்டு, இவங்களுக்கு ரொம்ப அதிகமாக உண்டு. அப்போது நாம் கஷ்டப்படும் போது நமக்கு யாரும் உதவலையே, இனிமேல் நம்ம யாருக்கும் உதவக்கூடாது அப்படிங்கிற எண்ணமும் உங்களுக்கு வராது. எதையுமே அழகாக செய்யணும். சந்திரனாலே அழகுங்க. ஒரு அழகை குறிக்கிறது சுக்கிரன் மட்டும் இல்லை, சந்திரன் தான். சந்திரன் உச்சம் பெற்ற இந்த ரோஹிணி நட்சத்திரம்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக இருப்பாங்க. அது மாதிரி இவங்க கடகராசி கடகலக்ன பெண்களும் ஒரு நேர்த்தியோடு இருப்பாங்க. உடை அணியறதுல இருக்கட்டும், தன்னை அலங்கரிச்சுக்கிறதுல இருக்கட்டும். வணக்கம் Jothidar Yugam நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். எத்தனையோ சேனலில் எத்தனையோ தளங்களில் நான் வந்து ஜோதிடம் குறித்து நான் நிறைய பேசியிருக்கேன். பட் இந்த சேனலில் இதான் முதல் முறையாக நான் பேச ஆரம்பிச்சிருக்கேன். தொடர்ந்து நிறைய வீடியோக்கள் பேச போகிறோம். எனக்கு இந்த பொன்னான வாய்ப்பை அளித்த ஜோ Jothidar Yugam நிறுவனத்தாருக்கு என்னுடைய வணக்கங்கள். இன்று நாம் பெண்கள் பெண்கள் சார்ந்து ஒவ்வொரு ராசி பெண்களும் அவங்களுடைய குணாதிசயங்கள், அவங்களுடைய வாழ்க்கை முறை, அவங்களுடைய ப்ளஸ் மைனஸ், அவங்களுடைய அத்தனை விஷயங்களையும் கூராய்வு செய்து ரொம்ப டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இன்றைய தினம் கடக ராசி கடக லக்னத்தை சார்ந்த பெண்கள், நம்மளோட டாபிக் வந்து பெண்களை குறித்து தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். கடந்த காணொலிகளில் வந்து நம்ம வந்து மேஷ ராசி மேஷ லக்ன பெண்கள், ரிஷபராசி ரிஷபராசி பெண்கள், மிதுன ராசி மிதுன மிதுன ராசி பெண்களை நம்ம பார்த்தோம். நேயர்களுடைய ஏகோபித்த அன்பையும் ஆதரவையும் அந்த பின்னூட்டங்களை நீங்கள் தெரிவிச்சிருந்தீங்க. அது என்றைக்கும் நான் தலைவணங்குறேன். ஸோ டு the பாயிண்ட்டாக நம்ம எந்த டாபிக் எடுத்திருக்கோமோ அந்த டாப்பிக்கில் நூல் மாறாமல் இருக்கணுன்றதுக்காக இந்த தடவையும் கடகராசி கடகலக்ன பெண்கள் அவங்களை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். கடகம் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா அதோடைய அதிபதி சந்திரன். ஜாதக கட்டத்தில் சந்திரனுக்கும் சூரியனுக்கும் மட்டும்தான் தனி வீடுகள். அவங்க வேற யாரோடையும் தன்னுடைய வீட்டை வந்து அவங்க பகிர்ந்துக்கல. அப்போது கடகராசியின் அதிபதி சந்திரன் அப்படி சந்திரன்றது நீர், நீரை குறிக்கும். அப்போது ஒரு தண்ணீர் அப்படிங்கிறது நீங்கள் எந்த பாத்திரத்தில் ஊற்றினாலும் அந்த பாத்திரத்துடைய வடிவத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னை வடிவமைச்சுக்கும். நீங்கள் எதுலேயும் அதை நீங்கள் பொருத்தி பார்க்கலாம். அப்போ ஒரு கடகராசி கடகலக்ன பெண் எப்படி இருப்பாங்கன்னா, அவங்க எந்த குடும்பத்தில் போய் அவங்க வாக்கப்பட்டாலும் சரி, இல்லை எந்த குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் சரி, அந்த குடும்பத்தோடைய பொருளாதார நிலை, அந்த குடும்பத்தோடைய பழக்க வழக்கங்கள், அந்த குடும்பத்தோடைய கல்ச்சர் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி தன்னை தகவமைச்சுக்குவாங்க. ஒரு மாடர்னான பொண்ணு ஒரு பாரம்பரியம் மிக்க ஒரு கிராமத்து குடும்பத்தில் வந்து மருமகளாக போகிறாங்க அப்படின்னா ரொம்ப குறுகிய நாட்களுக்குள்ள அந்த குடும்பத்தோட பழக்க வழக்கம் என்னன்றதை கிராஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி தன்னை மாற்றிக்கிட்டு அந்த குடும்பத்து பொண்ணாவே அப்படியே மிக குறுகிய காலத்தில் மாறிடுவாங்க. இல்லை ஒரு கிராமத்து பொண்ணு ஒரு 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 நகரத்தில் போய் படிக்க போகிறாங்க, ஒரு பிஜியில் தங்கி படிக்க போகிறாங்க, ஒரு ஹைஃபையான காலேஜில் வந்து அவங்க சீட்டு கிடச்சிருச்சு மெரிட்டில் அப்படிங்கிறப்போ அந்த இடத்துக்கு அவங்க அதை டக்குன்னு மாற்றிப்பாங்க. இப்படி இருந்த பொண்ணு அப்படி மாறிட்டாங்க அப்படின்னு. ஸோ இந்த குணத்தை கொடுக்கக்கூடியது அவங்களுடைய ராசிநாதன், அதாவது சந்திரன். சந்திரன் தண்ணீர், அந்த தண்ணீர் கொடுக்கக்கூடிய அந்த கேரக்டர் தான் அந்த கடகராசி கடகராசி பெண்ணுடைய கேரக்டராகவும் இருக்கும். இன்னொன்று, இந்த சந்திரன் அப்படின்னாலே ஜோதிடத்தில் தாயை குறிக்கும். சூரியன்னா தந்தை, சந்திரன்னா தாய். இவங்களுடைய லக்னாதிபதியே சந்திரன், ராசியாதிபதி சந்திரன். அப்படிங்கிறப்ப அந்த தாய்மை குணம் ரொம்ப அதிகமாக இருக்கும். பெண் தாய்னாலே பெண் தான். அந்த பெண்களில் கடகராசி பெண்ணாகவும் கடக லக்னத்து பெண்ணாகவும் இருந்தீங்கன்னா அந்த தாய்மை குணம்ங்கிறது ரொம்ப அபாரமாக இருக்கும். ஒரு ஒரு குழந்தையெல்லாம் அவங்க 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 ட்ரீட் பண்ணுற மாதிரி வேறு யாராலையும் ட்ரீட் பண்ண முடியாது. தன்னோட குழந்தையை பார்த்துக்கிறதுல ஒரு விஷயமே இல்லைங்க. பக்கத்து வீட்டு குழந்தை இல்லை அந்த நேரத்தில் அறிமுகமாகிற குழந்தை, பஸ்ஸில் அறிமுகமாகிற குழந்தைய அந்த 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 குழந்தைய பேரண்ட்ஸ் யாராவது வச்சுருந்தாங்கன்னா, இவங்க உட்காந்துருக்கிறாங்கன்னா, இல்லை ஏதாவது நான் வாங்கி வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மனசு எல்லாமே இந்த கடகராசி கடகலக்ன பெண்களுக்கு தான் வரும். அப்போது ஒரு கடகராசி கடகலக்ன பெண்ணை ஒரு தாயாக பெறப்பட்ட அந்த குழந்தைகள் பூர்வ ஜென்ம புண்ணியம் பண்ணியிருக்கணும். ஒரு கடகராசி கடகலக்ன பெண் உங்களுக்கு தாயாகவோ மனைவியாகவோ சகோதரியாகவோ பாட்டியாகவோ ஒரு தோழியாகவோ ஒரு உடன் கூட வேலை பார்க்குற ஒரு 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 கோ ஒர்க்கராகவோ இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்டாகவோ கிடைக்கிறதுலாம் வந்து மிகப்பெரிய பொக்கிஷம், மிகப்பெரிய பொக்கிஷம். அப்போ இந்த க கடகராசி கடகலக்ன பெண்கள் தன்னுடைய குடும்பத்தை நேசிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு முயற்சி எடுத்துக்குவாங்களோ அதே போல் இன்னொருத்தருடைய குடும்பத்தையும் நேசிப்பாங்க. இன்னும் மற்றவங்களுடைய கஷ்டத்தை தன் குடு தன் கஷ்டமாக பார்ப்பாங்க. மற்றவங்களுக்கு ஏதாவது ஒன்று துடிச்சு போயிடுவாங்க. இதுவே அவங்களுக்கு சிரமங்களையும் கொடுத்துரும். அதீதமான அன்பும் அதீதமான பாசமும் அதீதமான அக்கறையும் பரிவும் பற்றும் சமயங்களில் இவங்களை ஏமாற்றத்துக்கு ஆளாக்கிடும். இவங்க எல்லார் கஷ்டத்திலும் போய் நிற்பாங்க. இந்த கடகராசி கடகராசி பெண்கள் வந்து எல்லார் கஷ்டத்தையும் தன் கஷ்டமாக பாவிச்சு அந்த கஷ்டத்துக்கு எதெல்லாம் உதவி பண்ணலாம் அப்படின்னு உதவி பண்ணி அவங்க ஆறுதல் அடையிறத வந்து பார்த்த பிறகு தான் இவங்க ஆறுதல் அடைவாங்க. ஆனால் இவங்களுக்கு ஒரு கஷ்டன்ற வரும்போது யாரும் இருக்க மாட்டாங்க. இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம், இவங்க யாருக்கிட்டையும் போய் நிற்க மாட்டாங்க. எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு தனக்குள்ளேயே அழுது, தனக்குள்ளேயே அதை சிந்திச்சு, தனக்குள்ளேயே கவலைப்பட்டு பாத்ரூமில் வந்து அழறது, தனிமையில் அழறது, ப நைட்டு தூங்கும்போது அவங்களுடைய தலையணையில் முகம் புதைத்து அழறது, இப்படி தனக்குள்ளேயே அந்த டிப்ரெஷனை வந்து அழுத்தி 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 அது ஒரு மன அழுத்தமாக, மன உளைச்சலாக, மன வேதனையாக மாறி மன அழுத்தம் இல்லாத கடகராசி கடகலக்ன பெண்களே இல்லை எனலாம். எல்லா பெண்களுக்கும் உண்டு, இவங்களுக்கு ரொம்ப அதிகமாக உண்டு.
அப்போது நாம் கஷ்டப்படும் போது நமக்கு யாரும் உதவலையே, இனிமேல் நம்ம யாருக்கும் உதவக்கூடாது அப்படிங்கிற எண்ணமும் அவங்களுக்கு வராது. அதுக்கு இவங்களே மனவேதனையின் உச்சத்தில் இருக்கும்போது, உன் பிரச்சனையே டிப்பர் லாரி வச்சு அள்ளுற மாதிரி இருக்கும்போது நீ போய் எதுக்கு இன்னொருத்தர் ஹெல்ப் பண்ணுறேன்னு சந்தானம் கேட்குற மாதிரி இவங்களுக்கு இவங்க பிரச்சனையே சமாளிக்க முடியாத அளவுக்கு இருந்தாலும் இன்னொருத்தருக்கு ஒரு உதவினா போய் நின்றுவாங்க. இவங்க சமைக்கும்போது எல்லாருக்கும் சேர்த்து சமைக்கிறது எல்லாமே இந்த குணாதிசயம் தான். பக்கத்து வீட்டு இருக்கிறவங்களுக்கு சேர்த்து சமைக்கிறது, ஒரு ஒரு உணவை வந்து எல்லாருக்கும் பரிமாறி அவங்க சாப்பிட்றத பார்த்து சந்தோஷப்படுறதுன்னு ஒன்று இருக்குல்ல. இவங்களுக்குன்னு எடுத்து வச்சிருப்பாங்க ஒரு உணவு. யாராவது அந்த நேரத்தில் வந்துட்டாங்கன்னா தனக்கு எடுத்து வச்சிருக்கிற உணவை கூட இன்னொருத்தருக்கு தரக்கூடிய அந்த வல்லமை எல்லாம், அந்த தாராள குணம் எல்லாம் இந்த கடகராசி கடகரக பெண்களுக்கு தான் இருக்கும். நான் மீண்டும் சொல்கிறேன், இந்த குணா குணாதிசயங்கள்லாம் எல்லா பெண்களுக்கும் இருக்கும், ஆனால் இவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். உணவுங்கிறப்ப சந்திரன் தான் உணவு. அநேகமான கடகராசி கடகரகன பெண்கள் உணவு சமைக்கிறதுல வல்லவர்களாக தான் இருக்கிறாங்க. சாப்பிட்ற விஷயத்துலையும் சரி, சமைக்கிற விஷயத்துலையும் சரி, அதை பரிமாறி மற்றவர்களை உணவருந்தி வச்சு அதை அழகு பார்க்குற விஷயம் சரி, இந்த மூன்று நிலைகள்லையுமே கடகராசி கடகலக்ன பெண்கள் வல்லவர்களாக தான் இருக்கிறாங்க. பர்ஃபெக்ஷனிஸ்ட், எதையுமே அழகாக செய்யணும். சந்திரனாலே அழகுங்க. ஒரு அழகை குறிக்கிறது சுக்கிரன் மட்டும் இல்லை, சந்திரன் தான். சந்திரன் உச்சம் பெற்ற அந்த ரோஹிணி நட்சத்திரம்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக இருப்பாங்க. அது மாதிரி இவங்க கடகராசி கடகலக்ன பெண்களும் ஒரு நேர்த்தியோடு இருப்பாங்க. உடை அணியிறதுல இருக்கட்டும், தன்னை அலங்கரிச்சுக்கிறதுல இருக்கட்டும், தன்னை மற்றவங்க கிட்ட எப்படி அவங்க வந்து ப்ரெசென்ட் பண்ணுறாங்கன்ற விதம், இதெல்லாமே அந்த சந்திரன் இருக்கக்கூடிய அந்த அழகு உணர்ச்சி வந்து ரொம்ப அலாதியாக இருக்கும்.
கடன்படுவது.
ரைட். அதே போல் மற்றவர்களுக்கு உதவி செஞ்சு உதவி செஞ்சு அதில் கடன்பட்டு மற்றவங்க அடைக்க வேண்டிய கடனை அடைக்கக்கூடிய பெண்கள் எல்லாமே இந்த கடக ராசி கடகலக்னத்தில் இருக்கிறாங்க. நீங்கள் கமெண்ட்ஸை தெரிவிங்க, மற்றவங்க உதவி செய்ய போய் ஜாமீன் கையெழுத்து போட போய் அவங்க கடனை நான் அடைச்சிக்கிட்டு இருக்கேன் சார் அப்படின்றவங்க நிறைய பேர் இருப்பீங்க. குறிப்பாக இங்கே கடகத்தில் செவ்வாய் நீசம். நான் எப்போவுமே நிறைய காணொலிகளை சொல்கிறது தான், நீசம் பெற்ற கிரகத்தை தான் அந்த ராசிநாதர்கள், அந்த ராசியை சேர்ந்தவர்கள், அந்த லக்னத்தை சேர்ந்தவர்கள் வந்து அதையே தேடி போய் அதனாலே மனவேதனை அடையிறது எல்லாமே நடக்கும். அப்போ இங்கே செவ்வாய் நீசம் அப்படிங்கிறப்ப செவ்வாய் தான் கணவர், செவ்வாய் தான் வந்து அண்ணன் தம்பி, கூட பிறந்தவர்கள், குழந்தைகள், இது எல்லாமே.
குழந்தைகள்.
அப்போது தன்னுடைய குடும்பத்தை சார்ந்த அந்த கணவன், இந்த குழந்தைங்க, அண்ணன் தம்பி, உற்றார் உறவினர், பங்காளி அங்காளி, இவங்க எல்லாருடைய அன்பும் வேணும். அன்புக்கு ஏங்குறது தான். எல்லாருமே அன்புக்கு தான் சார் ஏங்குறோம். இவங்களுடைய சூழல் இன்னும் ரொம்ப ரொம்ப அதிகமாக அன்புக்கு ஏங்கக்கூடிய அமைப்பில் இருக்காங்க. அந்த அன்பை நம்ம சம்பாரிச்சிடணும். எல்லாரும் நம்மளை வந்து ஆ இந்த அக்கா வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டாங்க, இந்த அக்கானால நான் நல்லா இருக்கேன் அப்படின்ற ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை தான். இவங்க யார்கிட்ட உதவியும் கேட்க மாட்டாங்க. உங்களால் நல்லா இருக்கேன்க்கா, அம்மா நான் உங்களால் நல்லா இருக்கேம்மா, தங்கச்சி நான் உங்களால் நல்லா இருக்கேன், அம்மா நான் உன்னால தான் நல்லா நல்லா இருக்கேன், நீ வந்து நீ உன்னை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் தான் நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு கணவர் சொல்கிறது, இதெல்லாம் ரொம்ப அவங்கள ரொம்ப சந்தோஷப்படுத்தும். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி இவங்களுடைய தியாகத்தை யாரும் அங்கீகரிக்கவே மாட்டாங்க, மதிக்கவும் மாட்டாங்க, மறந்தும் போயிடுவாங்க. அப்போ அந்த தியாகம் பண்ண அந்த கடகராசி கடகர பெண்ணுக்கு எவ்வளோ வேதனையாக இருக்கும்.
ஸோ அண்ணன் தம்பியால் மனவேதனைப்படாத கடகராசி கடக லக்ன பெண்களே இல்லை. தன்னுடைய சொந்த குழந்தைகளால் மனவேதனைப்படாத கடகராசி கடகலக்னமே இல்லை. ஏனென்றால் புத்திரஸ்தானம் எனக்கூடிய ஐந்தாம் இடம், இவங்களுடைய லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடம் இவங்களுடைய புத்திரஸ்தானம். அங்கே இவங்களுடைய ராசியாதிபதி லக்னாதிபதி சந்திரன் நீசம். அப்ப குழந்தைகளுடைய நன்மதிப்பை நாம பெற்றுடணும். குழந்தை நம்ம குழந்தை நம்மளை வந்து மதிக்கணும், நம்ம குழந்தை நம்மளை வந்து அம்மானு நேசிக்கணும், நம்மளை வெறுத்துடக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப கவனமாக இருப்பாங்க. இந்த நீசம் அடைஞ்சதுனால என்ன ஆகும்னா, குழந்தைகளுக்கு அதிகமாக செல்லம் கொடுக்கறதும், குழந்தைங்க செஞ்ச தப்புக்கு தான் பழி ஏற்றுக்கிறதும் நடக்கும். ஒரு ஸ்கூலில் போய் குழந்தைக்காக மன்னிப்பு கேட்குற தாயெல்லாம் பார்த்தீங்கன்னா கடகராசி கடகலமாக இருப்பாங்க மேக்ஸிமம். என்னால் தான் லீவ் போட்டான், என்னால் தான் ஹோம்ஒர்க் பண்ணல, நான் தான் வெளில கூப்பிட்டு போயிட்டேன், இனிமேல் கரெக்டாக இருப்பான் அப்படின்னு தன் குழந்தைங்களை வந்து எங்கேயுமே விட்டு கொடுக்காம தன் குழந்தைங்க செஞ்ச தவறுக்கு தான் பழியேற்று அந்த பழியிலிருந்து அந்த பாவத்திலிருந்து அந்த குழந்தைகளை காப்பாற்றி அதன் மூலமாக அந்த குழந்தையில அன்பை பெற்ற முடியுமா அப்படின்னு போராடுறது எல்லாமே இந்த கடகராசி கடகலக்கணம் தான். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி சேட்லி இந்த கடகராசி கடகலக்கண பெண்களுடைய தியாகத்தை அவங்களுடைய குழந்தைகளே அங்கீகரிக்கிறது இல்லை. இன்னும் தெளிவாக சொல்லணும்னா, கடகராசி கடகலக்கண பெண் என்பவள் தன்னை தானே அழிச்சுக்கிட்டு ஒளி தரக்கூடிய மெழுகுவர்த்தி போன்றவள். பெண் என்றாலே தியாகத்தின் அடையாளம் தான். இதெல்லாம் நம்ம நிறையா கடந்து வந்துட்டோம். ஆனால் கடகராசி கடகலக்கண பெண்கள் நம்ம குறிப்பிட்டு பேசும்போது அவங்களுடைய தியாகம் என்பது ஒரு மெழுகுவர்த்தியை போல தான். தன்னை உருக்கிக்கிட்டு தன்னை அழிச்சுக்கிட்டு ஆனால் மற்றவங்களுடைய வாழ்க்கையில் ஒளியேற்றுறது. நான் நல்லா இல்லைனாலும் பரவாயில்ல, நீ நல்லா இரு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெரிய மனம் படைத்தவர்கள் எல்லாமே இந்த கடகராசி கடகலக்கண பெண்கள் தான். எங்களுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன், என்னுடைய அனுபவத்தில் ஹேமா அப்படிங்கிற பெயர் கொண்ட ஹெச்னு ஆரம்பிக்குது இல்லையா, அந்த ஹேமா அப்படிங்கிறவங்க எல்லாமே மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா கடகராசி கடகலக்கண பெண்களாக தான் இருக்காங்க. இந்த ஹேமான்னு பேரை வச்சவங்க ஹேமா, ஹே ஹேமலதா, ஹேமா, இந்த ஹேமான்னு வந்துட்டாலே அந்த பெண்களுடைய குடும்ப வாழ்க்கை மிகப்பெரிய சிக்கல்லையும், குடும்ப வாழ்க்கையில் திருமண வாழ்க்கையில் மிகப்பெரிய குளறுபடிகள்லையும் மிகப்பெரிய மனவேதைகளையும் அவங்க
குழந்தையோட நடுரோட்டில் நிற்கும்.
கணவனால் கைவிடப்பட்டு குழந்தையோடு தனிச்சு விடப்பட்டு நடு ரோட்டில் நிற்கக்கூடிய சூழல்லாம் இந்த ஹேமான்ற பெயர் கொண்ட பெண்களுக்கு அநேக பெண்களுக்கு ஏற்படுது. கமெண்ட்ஸில் ஹேமா அப்படின்ற பேர் உள்ளவங்க, ஹேமான்ற பேர் உள்ளவங்க தெரிவிங்க, அப்போ தான் நான் சொல்கிறதோட உண்மை நிலை புரியும். ஏன்னா ஹேமா அப்படிங்கிறப்ப அந்த இங்கே கடகம் வந்துடும். அதனால் நான் இந்த இடத்துல ஹேமாவை பற்றி சொல்கிறேன். ஹேமா ஹேமான்ற பெயர் கொண்ட பெண்களுடைய மன வாழ்க்கை குடும்ப வாழ்க்கை சிறப்பாக அமைகிறது மிகப்பெரிய விஷயம். பொதுவாக கடகத்துடைய சிம்பிள் பார்த்திங்கன்னா நண்டு.
ஆனால் இவங்க நண்டை போல் மற்றவங்க பயன்படுத்திக்கிறது இல்லை, இவங்களைத்தான் நண்டு போல் மற்றவங்க பயன்படுத்திக்கிறாங்க. நண்டு போல் அப்படியே பிடிச்சிக்கிறது. இவங்களோட அப்படியே அப்படியே அணைச்சிக்கிட்டு இவங்களுடைய மொத்த உழைப்பு சக்தி, இவங்க மொத்த அந்த இரக்க குணம் எல்லாத்தையும் அப்படியே அப்படியே ரத்தத்தை உறிஞ்சிற மாதிரி உறிஞ்சிட்டு இவங்களை சக்கையாக தூக்கி எறிஞ்சிருவாங்க. இவங்க உயிர் உள்ள வரைக்கும் தெம்புள்ள வரைக்கும் மற்றவர்களுக்கு ஒரு ஏணியாக செயல்படுறது. என்கிட்ட இன்னும் தெம்பு இருக்குது, நான் உனக்காக செய்கிறேன் அப்படிங்கிறது எல்லாமே. ஆனால் அந்த உயிர் போகிற நிலைமையிலையும் நமக்கு ஹெல்ப் பண்ணுறாங்களே இந்த கடகராசி பெண், கடகலக்ன பெண் அப்படின்னு யார் அந்த உதவியை பெறுகிறாரோ அவருக்கு அந்த ஈவிரக்கமே இருக்கிறது இல்லை. இவர்கள் தன்னை அழித்து கொண்டே மற்றவர்கள் வாழ வச்சுட்டு இருக்காங்க. இதுதான் அந்த கடகராசி கடகலக்ன பெண்ணோடைய குணாதிசயம். கடவுள் புண்ணியத்தில் நீங்கள் செஞ்ச பூர்வ புண்ணியத்தில் உங்கள் வீட்டில் ஒரு கடகராசி கடகலக்ன பெண் உங்கள் வீட்டில் இருந்தாங்கன்னா உங்களால் முடிந்தவரை உங்களுடைய சக்திக்கு உட்பட்டு அந்த தங்கையை, அந்த மனைவியை, அந்த தாயை, அந்த சகோதரியை, உங்கள் வீட்டு பெண்ணை, கடகராசி கடகலக்னத்து பெண்ணை உங்களால் எந்த அளவுக்கு சந்தோஷமாக வச்சுக்க முடியுமோ, நகை எடுத்து தர்றது, ஒரு நல்ல பட்டுப்புடவை எடுத்து தர்றது, ஒரு நல்ல ஆறுதல் வார்த்தை சொல்கிறது, அவங்கள அன்பாக நடத்துறது, நல்ல அன்பான வார்த்தைகளை அவங்கள்ட்ட பேசுறதுன்னு அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கோங்க. பொதுவாக நம்ம வீட்டு பெண்களை சந்தோஷமாக வச்சுருந்தாலே அங்கே செல்வம் சேரும். அந்த பெண் கடகராசி கடகலக்ன பெண்ணாக இருந்தால் அவங்கள நீங்கள் சந்தோஷப்படுத்தினா, அவங்கள மன மகிழ்ச்சி வச்சுருந்தா, அவங்கள காயப்படுத்தாமல் இருந்தால் உங்களுடைய உங்களுடைய செல்வங்கிறது மிக அதிகமாக சேரும். உங்களுடைய வெற்றிகள்ன்றது மிக சீக்கிரம் உங்களை வந்து சேரும். கடகராசி கடகலக்ன பெண்கள் வழிபட வேண்டிய தெய்வம் முருகனும் சிவனும். உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கும் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலுக்கும் நீங்கள் போய் முதல்ல தரிசிங்க. அதுக்கப்புறமா புகழ்பெற்ற ஸ்தலங்களுக்கு போகிறதா இருக்கட்டும். பொதுவாக கடகராசி பெண்கள் சிவன் வழிபாடும் முருகன் வழிபாடும் திங்கட்கிழமைகள்லையும் செவ்வாய்க்கிழமைகள்லையும் பண்ணும்போது நல்ல வெற்றி கிடைக்கும். ஒரு கடகராசி கடகலக்ன பெண்கள் பெரும்பாலும் கல்வித்துறையில் இருக்காங்க, டீச்சராக இருக்காங்க, இல்லை அவங்க வீட்லையாவது யாராவது டீச்சிங் ஃபீல்டில் இருக்கிறாங்க. ஸோ அந்த இல்லை அவங்க பக்கம் வீட்டு பக்கத்தில் பள்ளிக்கூடங்கள், பள்ளி குழந்தைகள் வந்து அங்கே விளையாடுறது, இதெல்லாம் இந்த ஸ்கூல் சம்மந்தப்பட்ட ப்ரொஃபஸரு, காலேஜ் ப்ரொஃபஸர் இவங்க எல்லாருமே இந்த கடகராசி கடகலக்னத்தில் இருக்கிறாங்க. நீங்கள் கமர்ஸை தெரிவிங்க. ஒரு கடகராசி கடகலக்ன பெண் உங்ககிட்ட வந்து தங்க நகையவோ பட்டு சிலையவோ இல்லை ஆடம்பரமான பொருட்களையோ எதிர்பார்ப்பதில்லை. அன்பான அனுசரணையான வார்த்தைகள். கடைசி காலத்தில் அவங்கள வந்து தவிக்க விட்டுறாமல் கூட வச்சிருந்து அன்பை கொடுத்து அவங்கள அரவணைச்சாலே அதுவே அவங்க அது இதுதான் அவங்க எதிர்பார்க்குற ஒரு உச்சபட்சமான ஒரு அன்பே. காலம் முழுவதும் மற்றவங்களுக்கு அன்பையும் தன்னுடைய அந்த இரக்க குணத்தையும் பரிவையும் கொடுத்த அந்த பெண்களுக்கு எப்போதும் நீங்கள் திரும்பி அதே அன்பையும் அதே அனுசரணையும் கொடுத்துருங்க. அதுதான் அவங்க உங்கள்கிட்ட எதிர்பார்க்கறது. அவங்களுக்கு நீங்கள் பொன் பொருள் ஆபரணங்கள் வாங்கி தரதை விட இந்த அன்பு கொடுங்க. அன்பை கொடுத்து அன்பை பெறுங்கள். காலமெல்லாம் அன்பை மட்டுமே வழ வாரி வழங்கி அதனாலே தேய்ந்து ஓய்ந்து போன கடகராசி கடகரண பெண்களுக்கு பிராயச்சித்தமாக நீங்கள் செய்ய வேண்டியது அன்பும் அரவணைப்பும் பாசத்தையும் கொடுக்கும். அது மட்டும்தான் அவங்கள வாழ வைக்கும். ஜோதிடம் சார்ந்த ஜாதகம் கன்சல்டேஷனுக்கு கீழ்கண்ட எண்ணுக்கு நீங்கள் அழைத்து உங்களுடைய அப்பாயின்மெண்ட்டை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுடைய ஜோதிட ஜாதகத்தை வந்து நம்ம வந்து பார்க்குறதுக்கு கன்சல்டேஷன் புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நேரடியாக அழைத்து நானே உங்களுடைய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணுவேன். அதே போல் அடுத்த மாதம் ஜூலை மாதம் நாங்கள் வந்து மலேசியா சிங்கப்பூருக்கு வர்றோம். அந்த மலேசியா சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய நேயர்கள் ஜொகர்பர் இந்த மாதிரி மலேசியா சுற்றி சிங்கப்பூர் சுற்றி ஒரு ஒரு ஜோதிட சுற்றுப்பயணமாக கன்சல்டேஷனுக்காக மட்டுமே, இது வேறு எந்த வகையிலும் இல்லாமல் முழுக்க முழுக்க கன்சல்டேஷனுக்காக மட்டுமே ஒரு பயணத்தை மேற்கொள்ள போகிறோம். இந்த ஜூலை மாதத்தில் ஜூலை பதினொன்றுலேருந்து ஜூலை பதினெட்டு வரைக்கும் மலேசியா சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய நேயர்களை நான் நேரடியாக வந்து சந்தித்து அவங்களுக்கு பிரசன்னம் பார்க்க போகிறேன். அங்கே இருக்கக்கூடிய அன்பர்கள் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வேணும், உங்கள் ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கீழ்கண்ட எண்ணுக்கு அழைத்தீங்கன்னா எங்களுடைய அலுவலகத்தார் வந்து உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் அந்த அப்பாயின்மெண்ட்டின் அடிப்படையில் இந்த ஜூலை பதினொன்றுலேருந்து ஜூலை பதினெட்டுக்குள்ளே நான் அங்கே இருப்பேன். நீங்கள் நேரில் வந்து உங்கள் அப்பாயின்மெண்ட் பேசிஸில் சந்தித்து நம்ம பிரசன்னம் பார்த்துக்கலாம். சரிங்களா? நன்றி.